கிளி போல பேச்சு ஒண்ணு கேட்டு நின்னு மனசு போன இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெரியல. வண்டியில வண்ணமயில் நீயும் போனா சக்கரமா என் மனசு சுத்துதடி. மந்தாரமல்லி மறிக்கொழுந்து செண்பகமே உணமுறியா பூவே என உரிச்சதே நடியோ. தங்க முகம் பார்க்க தினம் சூரியனும் வரலாம், சங்கு கழுத்துக்கே பிறை சந்திரன தரலாம். குயில் போல பாட்டு ஒண்ணு கேட்டு நின்னு மனசு போன இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெரியல.
எல்லா இசங்களையும் நாம் கற்றுத்தர வேண்டும். எல்லா கவிஞர்களையும் எழுத்தாளர்களையும் நாம் வாசிக்க வேண்டும். சிவகங்கையில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் எத்தனை பேர் நாம் அறிந்திருக்கிறோம்? சிங்கம்புணரியில எழுதிய ப. சிங்காரத்தை எத்தனை பேருக்கு தெரியும் நமக்கு? அவர் ரெண்டே ரெண்டு நாவல்ல மிகப்பெரிய வரலாறு படைத்தார். தமிழ்ல ஒரு 10 நாவலை சொல்லுனா அதுல அவருடைய பேர் கண்டிப்பாக இருக்கும். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு வாசிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம் மனம் மேம்படும், இலக்கிய மனம் உருவாகும். நமக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அடிபட்டு போகும். தொடர்ச்சியா நானே சொல்வேன், நான் பார்ப்பேன், கொஞ்ச நாள் வாசிக்காம இருந்தா நம்ம ஒரு சராசரியான மனிதனா மாறிடுவோம். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு வாசிக்கிறோமோ நம்முடைய மனம் மேம்பட்டு வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதை தூக்கி எறிஞ்சிட்டு நாம் நாவல் வழியாக, கவிதை வழியாக நம்ம பயணப்பட்டுக்கிட்டே போகலாம். வாழ்க்கையினுடைய தரிசனத்தை நம்ம பார்க்க வேண்டும் என்றால் கலைகளில் தான் பார்க்க முடியாது. இசையா இருக்கட்டும், ஓவியமா இருக்கட்டும், எல்லா துறையிலும் நம்ம டிராவல் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரிபாதியா இருக்கக்கூடிய பெண்கள் அமைப்புக்குள் வரவில்லை என்றால் அது எந்த அமைப்பாக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த மாற்றத்தையும் உருவாக்க முடியாது. பெண்கள் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது.
இச்சை கிளியாய் போக பொருளாய் இருப்பதுதானா பெண் பொறுப்பு, இருப்பதுதானா பெண் பொறுப்பு. எத்தனை உரிமைகள் ஆணுக்கு, அதில் ஏதுமில்ல இங்க பெண்ணுக்கு. ஆயிரம் வஞ்சனை பெண்ணுக்கு, அது தெரிவதில்லை நம்ம கண்ணுக்கு. அச்சம் நாணம் மடப்பயிர்ப்பு ஆகிய சொற்கள் வெறும் பசப்பு. தொட்டிலை இறங்கி தொடுகையிலே தொடங்குதிந்த கொடுமைகளை. ஆணையும் பெண்ணையும் விளையாட்டினிலே பிரித்து வைப்பார் மடமையிலே. குட்டி சிறுமி மட்டை எடுத்து ஆட மாட்டாளா? ஸ்டெபிகிராபி மாற்றினார் போலாக மாட்டாளா? குட்டி சிறுமி மட்டை எடுத்து ஆட மாட்டாளா?
ஆட வேண்டும் பாட வேண்டும் நிகராயானும் பெண்ணும், பிஞ்சு நெஞ்சிலே விதைக்க வேண்டும் சமத்துவத்தின் எண்ணம். அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு ஆகிய சொற்கள் வெறும் பசப்பு. புகுந்த வீடு செல்பவளாம் புருஷனோடு வாழ்பவளாம். புகுந்த வீடு செல்பவளாம் புருஷனோடு வாழ்பவளாம். பெண்ணின் கல்வி செலவினிலே கணக்கு பார்ப்பார் வீட்டினிலே. பெண்ணும் படித்து உழைத்து பொருளை ஈட்ட மாட்டாளா? பெற்றவரை தான் பிற்காலத்தில் காக்க மாட்டாளா? பெண்ணும் படித்து உழைத்து பொருளை ஈட்ட மாட்டாளா? பெற்றவரை தான் பிற்காலத்தில் காக்க மாட்டாளா? படிக்க வேண்டும் சிறக்க வேண்டும் நிகராயானும் பெண்ணும். படிக்க வேண்டும் சிறக்க வேண்டும் நிகராயானும் பெண்ணும். பிஞ்சு நெஞ்சிலே விதைக்க வேண்டும் சமத்துவத்தின் எண்ணம். அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு ஆகிய சொற்கள் வெறும் பசப்பு. குடும்ப வாரிசும் ஆண்தானாம், குல பெருமை சொல்வதும் ஆண்தானாம். குடும்ப வாரிசும் ஆண்தானாம், குல பெருமை சொல்வதும் ஆண்தானாம். பலகதை சாஸ்திரம் பல பேசி தள்ளி வைக்கிறார் பெண் குலத்தை. பெண்ணும் இங்கே குலத்தின் பெருமை பேச மாட்டாளா? முத்து லட்சுமி வள்ளி அம்மை போலாக மாட்டாளா? பெண்ணும் இங்கே குலத்தின் பெருமை பேச மாட்டாளா? முத்து லட்சுமி வள்ளி அம்மை போலாக மாட்டாளா? வாழ வேணும் வெல்ல வேணும் நிகராயானும் பெண்ணும். வாழ வேணும் வெல்ல வேணும் நிகராயானும் பெண்ணும். பிஞ்சு நெஞ்சிலே விதைக்க வேணும் சமத்துவத்தின் எண்ணம். அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு ஆகிய சொற்கள் வெறும் பசப்பு. அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு ஆகிய சொற்கள் வெறும் பசப்பு. இச்சை கிளியாய் மோக பொருளாய் இருப்பதுதானா பெண் பொறுப்பு? இருப்பதுதானா பெண் பொறுப்பு? எத்தனை உரிமைகள் ஆணுக்கு, அதில் ஏதுமில்ல இங்க பெண்ணுக்கு. ஆயிரம் வஞ்சனை பெண்ணுக்கு, அது தெரிவதில்லை நம்ம கண்ணுக்கு. அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு ஆகிய சொற்கள் வெறும் பசப்பு.